மக்களே, அதாவது ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி எட்டு ஆட ஆரம்பித்த காலத்தில் இருந்தே சிஎஸ்கேக்காகலாம் ஒன்றும் விளையாடலை. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து சிஎஸ்கே விளையாட ஆரம்பித்தாலும் தோனிக்கு அப்புறம் அதிக மேட்ச் சிஎஸ்கே விளையாண்ட ஒரே பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா தான். கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஆறு மேட்ச் வந்து விளையாடியிருக்காரு. ஜடேஜா வந்து சிஎஸ்கேக்காக ரெண்டாயிரத்தி இரநூறு ரன்னு பக்கம் அடிச்சிருக்காரு. நூற்றம்பது விக்கெட் விக்கெட்டையும் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ஒரு மேட்ச் வந்து லாஸ்ட்டு ரெண்டு பால் எட்டு ரன் அடிக்கணுங்கிறப்ப ஒரு நோ பால் ஆகி அதை சிக்ஸ் அடித்து வின் பண்ணி கொடுப்பாரு ஜடேஜா. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் ஃபைனல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெயிக்க வச்சார்னு. அதாவது பெரிய star players M S Dhoni, Rohit Sharma, Kohli கூட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ரெண்டு பாலில் ஃபைனலில் அதுவும் ஃபோரும் சிக்ஸ் அடித்து வின் பண்ணி கொடுத்ததில்ல. ஆனால் ஜடேஜா வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த அளவுக்கு உழைச்ச சிஎஸ்கே வந்து இப்போ உழைச்சி சிஎஸ்கேக்காக உழைச்ச ஜடேஜா வந்து சிஎஸ்கே வந்து இதை ட்ரேட் பண்ணிட்டாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முழு வீடியோ முழு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் யூடியூப் பேஜில் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.